பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்து ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு மற்றும் அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முடிய. ஒரு நாள் யெரொபெயாம் எருசலேமிலிருந்து வெளியே சென்றபோது சீலோவைச் சார்ந்த அக்கியா என்ற இறைவாக்கினர் அவனை வழியில் கண்டார். அவர் புது சால்வை ஒன்று அணிந்திருந்தார். இருவரும் வயல்வெளியே தனித்திருந்தனர். அப்பொழுது அக்கியா தாம் போர்த்தியிருந்த புது சால்வையை எடுத்து அதை பன்னிரு துண்டுகளாய் கிழித்தார். பிறகு அவர் யெரொபெயாமை நோக்கி பின்வருமாறு கூறினார்: இவற்றில் பத்து துண்டுகளை உனக்கென எடுத்துக்கொள். ஏனெனில் இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இவ்வாறு கூறுகிறார்: இதோ, நான் சாலமோன் கையினின்று அரசை பறித்து பத்து குலங்களை உனக்கு அளிக்கப் போகிறேன். ஆயினும் என் ஊழியன் தாவீதை முன்னிட்டும் இஸ்ரயேலரின் குலங்கள் அனைத்திலிருந்தும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேம் நகரை முன்னிட்டும் ஒரு குலம் மட்டும் அவன் கையில் இருக்கும். தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்ந்தெழுந்த இஸ்ரயேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் ஆண்டவர் செய்கிறார். மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, வசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. ஜேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கிப் பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டார்கள். ஜேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளிலிட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன. நாவும் கட்டவிழ்ந்து அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாய் யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, இயேசு எஃபத்தா, அதாவது திறக்கப்படு என்கிற வார்த்தைகளை சொல்லி காது கேளாதவரின் காதை திறந்தார், திக்கி பேசுபவரது நாவை கட்டவிழ்த்தார். இன்று கூட இயேசு எஃபத்தா என்ற வார்த்தைகளை நம்மை பார்த்து சொல்லி பல்வேறு வகைகளில் கட்டுண்டும் மூடிய மனத்தோடும் வாழ்வை நகர்த்தும் நம்மை விடுவிக்கச் சொல்லி அவரிடம் வேண்ட அழைக்கப்படுகின்றோம். சமூகத்தில் எவ்வளவுதான் அநீதிகள் மலிந்து கிடந்தாலும் அவற்றில் எதையுமே கண்டுகொள்ளாமல் நம்மையும் நம் சுகத்தையும் பற்றி மட்டும் கவலைப்படும் அளவிற்கு நம் மனம் மூடி கிடக்கின்றதே. இந்த மூடிய மனத்தை எஃபத்தா என்று சொல்லி திறக்க வேண்டும் என்று இயேசுவிடம் மன்றாடுவோமாக. அரசியல் தளத்தில் நடைபெறும் எத்தனையோ நிகழ்வுகள் நம் ஒட்டுமொத்த வாழ்வை பல்வேறு நிலைகளில் பாதித்தாலும் அதன் மட்டில் நாம் விழிப்புணர்வு அற்றவர்களாகவும் செயலற்றவர்களாகவும் இருக்கின்றோம். நமது விழிப்புணர்வற்ற தன்மையையும் செயலற்ற தன்மையையும் இயேசு எஃபத்தா என்று சொல்லி கட்டவிழ்க்க வேண்டும் என்று மன்றாடுவோமாக. நமது உறவு வாழ்க்கையில் நான் சொல்வதுதான் சரி, மற்றவர்கள் சொல்வது தவறு என்கிற மனப்பான்மையோடு நம் மனதை பிறர் மட்டில் மூடி வைத்து கொண்டு அகந்தையோடும் ஆணவத்தோடும் செயல்பட்டு எத்தனையோ நபர்களை காயப்படுத்தியும் ஊனப்படுத்தியும் வாழ்கின்றோம். நமது மூடிய மனதை எஃபத்தா என்ற வார்த்தையால் இயேசு திறக்க வேண்டுமென மன்றாடுவோமாக. நம்மை சுற்றியுள்ள ஏழைகள் துன்புறுகின்றனர், ஊனமுற்றோர் வாழ்வோடு போராடுகின்றனர், அகதிகள் அல்லலுறுகின்றனர், விவசாயிகள் வேதனையுறுகின்றனர், இயற்கை பாழ்படுத்தப்படுகின்றது. இப்படி எத்தனையோ வாழ்வாதார பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தாலும் நமது இதயத்தை இறுக மூடி வைத்துக்கொண்டு ஒன்றுமே நடவாதவர்கள் போல உணர்வு அளவில் மரத்து போனவர்களாக நமது வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எஃபத்தா என்கிற வார்த்தைகள் மூலம் நம் இதயத்தை இயேசு திறக்க வேண்டுமென மன்றாடுவோமாக. சாலமோன் அரசரின் பிறதெய்வ வழிபாட்டினாலும் வரி கொடுமைகளாலும் துன்புற்ற மக்களை விடுவிப்பதற்காக இறைவன் அகியா என்ற இறைவாக்கினரை தூண்டியதையும் அதற்கு அவர் செவி கொடுத்து யெரொபெயாம் என்பவரை அரசராக்கியதையும் நாம் முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். இன்றும் கூட பல்வேறு கொடுமைகளுக்கும் தீமைகளுக்கும் எதிராக குரல் கொடுப்பதற்கான தூண்டுதலை இறைவன் நமது உள்ளத்திற்கு தந்து கொண்டே இருக்கின்றார். இவ்வாறு தூண்டுகின்ற இறைவனுக்கு செவிகொடாதவாறு நம் உள்ளத்தை பல்வேறு அடிமை தளைகளால் கட்டி வைத்திருக்கின்றோம்.
எஃபத்தா என்ற வார்த்தைகளால் இறைமகன் இயேசு நமது உள்ளத்தை பீடித்திருக்கின்ற அடிமை தளைகளை கட்டவிழ்க்க வேண்டுமென மன்றாடுவோம். வாழ்வை முழுமையாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கான அழைப்பை இறைவன் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தாலும் நாமோ பண ஆசை, பொருளாசை போன்ற பல்வேறு வகையான ஆசைகளால் நம்மை நாமே கட்டி போட்டிருக்கின்றோம். எஃபத்தா என்று இயேசு நம்மிடம் சொல்லி இத்தகைய கட்டுக்களிலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டும் என்று மன்றாடுவோமாக. மன்றாடுவோமாக. இறைவா, எம் மனதையும் இதயத்தையும் உள்ளத்தையும் மூடி வைத்து வாழுகின்ற வாழ்க்கையானது ஓர் ஊனப்பட்ட வாழ்வே அன்றி அது முழு மனித வாழ்வு அல்ல என்பதை நாங்கள் உணரச் செய்வீராக. ஆமேன்.
நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். மனதோடு உறவாட விரும்புகிறேன், மகிழ்வோடு உரையாட விரும்புகிறேன். உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். என்னால் இயலாதென நானே எண்ணுகையில் உந்தன் அருளாலே வென்றிட விரும்புகிறேன்.
என்னால் இயலாதென நானே எண்ணுகையில் உந்தன் அருளாலே வென்றிட விரும்புகிறேன். நேசிக்க யாருமில்லை என நான் எண்ணுகையில், நேசிக்க யாருமில்லை என நான் எண்ணுகையில், உந்தன் நேசத்திலே மூழ்கிட விரும்புகிறேன். எல்லாம் முடிந்ததென எல்லோரும் சொன்னாலும், எல்லாம் முடிந்ததென எல்லோரும் சொன்னாலும், உம்மால் கூடும் என முழங்கிட விரும்புகிறேன். விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். கடந்த பாதைகளில் நடந்த நலனுக்கெல்லாம் நாவாலே நன்றி சொல்லி போற்றிட விரும்புகிறேன். கடந்த பாதைகளில் நடந்த நலனுக்கெல்லாம் நாவாலே நன்றி சொல்லி போற்றிட விரும்புகிறேன். வெற்றி பெறுகையிலே செல்வம் குவிகையிலே, வெற்றி பெறுகையிலே செல்வம் குவிகையிலே, உந்தன் கொடை என்று சொல்லிட விரும்புகிறேன். எனக்கு எல்லாமாய் இருப்பவர் நீரென்று, எனக்கு எல்லாமாய் இருப்பவர் நீரென்று மலை மேல் ஏறி நின்று அறிவிக்க விரும்புகிறேன். விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன். மனதோடு உறவாட விரும்புகிறேன், மகிழ்வோடு உரையாட விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், உன் விருப்பப்படி நான் நடக்க விரும்புகிறேன்.
நீயாக நான் மாற விரும்புகிறேன், உன் நிழலாக நான் வாழ விரும்புகிறேன்.